கந்தனே உன்னை நான் கனவிலும் மறவாத காரணம் கண்டு கொண்டேன். காத்திடும் தெய்வமே நீ என்று உறுதியாய் கண்டு நான் இங்கு வந்தேன். வண்ணமயில் ஏறிடும் வள்ளி மணவாளனே மாறாத அன்பு கொண்டேன். மலை மீதில் வாழ்கின்ற எங்கள் குல தெய்வமே வந்தென கருள் செய்குவாய். தந்தையும் தாயுமாய் உன்னையே எண்ணியே தளராத பக்தி கொண்டேன். தனையனை காத்திட உயர்வினை தந்திட தாமதம் ஏன் சொல்லுவாய். பன்னிரு கண்களால் பார்த்து நீ என்னிடம் பாசாங்கு செய்யலாமா? பழனிமலை வாழ்கின்ற எங்கள் குல தெய்வமே பக்தரு கருள்மெய்யனே. அருணகிரி பாட்டினை அகமகிழ்ந்தே கேட்டு நீ அவருக்கு அருள் புரிந்தாய். ஆசையும் மோகமும் அணுகாமல் என்னையும் ஆதரித்தருள் செய்குவாய். மங்காத உள்ளமும் மாறாத கொள்கையும் வாய்த்திட வேண்டி நின்றேன். மலையாண்டியாகிய எங்கள் குல தெய்வமே மனமகிழ வரவேண்டுமே. அன்றொன்றும் இன்றொன்றும் அனுதினமும் பேசியே ஆயுளை போக்கிடாமல் அவனியில் மாந்தர்கள் நல்வாழ்வு பெற்றிட ஆசியை நாடி வந்தேன். பண்ணோடு இசை பாடும் நகரத்தார்கள் உனை பாடாத நாளும் உண்டோ? பரங்குன்றில் வாழ்கின்ற எங்கள் குல தெய்வமே 16 பேரும் செல்வம் தா.